ஹாலிடேஸ்னாலே நம்ம G T Holidays தான், South India's number one travel brand.
மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences.
Hospitality partner Simpson Hotels, Chennai.
அம்மா, கண்டிப்பாக வந்து சாரோட ரசிகர்கள் அவங்க வந்து எப்பயுமே சார் கொடுக்கும் சரி, உங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் சரி துணை நிற்பாங்கன்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ அவருடைய ரசிகர்களுக்கு நீங்கள் ஒரு சில வார்த்தைகள் சொன்னால் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோமா.
எல்லாருக்கும் வணக்கம். அவரோட ரசிகர்களுக்கு நான் நான் சொல்லணும்னா ஒன்று நன்றி தான் சொல்லணும். இப்போ எங்கள் ஊரில் அவர் அடக்கம் பண்ணி ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒருத்தர் ஒரு எட்டு மணிக்கு வந்தார். அவருக்கு வ வாய் பேச முடியாத அவர். அவர் வந்து ஒரு பே எங்கள் ஊரோட பேரும் வருஷநாடு பசுமலை தேரி அப்படின்னு எழுதி வாங்கிட்டு வந்தார். என்னன்னு கேட்கும்போது அவர் தேனியில் ஒரு மில்லில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. காலையில் போய் டீ கடையில் பார்க்கும்போது, பேப்பரில் பார்க்கும்போது இந்த நியூஸை பார்த்துட்டு அப்படியே சாக்காகி அப்படியே அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு அவர் வாய் பேச முடியாது, அங்கேருந்து இந்த ஊருக்கு எங்கே போகணும் எப்படி போகணும் அப்படின்னு கேட்டு அந்த ஊருக்கு வந்தார். வந்து எங்கள் குடும்பம் அவர் குடும்பத்தை வச்சு நம்ம பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வந்தார். அவரை பார்த்தது எல்லாருமே அங்கே இருந்தவங்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. அதாவது பேச தெரிஞ்சவங்களுக்கே வர முடியாது, அவர் பேச முடியாது, காது கேட்காது. ஒரு பேப்பரில் மட்டும் எழுதி வாங்கிட்டு அவரோட பேர் marimuthu, வருஷநாடு, பசுமலை தெரியுது மூணு மட்டும்தான் வாங்கி எழுதி கொண்டு வந்தார். அதே அவரோட அவர் சேர்த்த பெருமைன்னு நான் நினச்சிக்கிறேன். அப்புறம் அவருக்கு சாப்பாடு போட்டு பைசாலாம் கொடுத்து அவரை ஒருத்தவங்க கூட சேர்த்து பஸ் ஏற்றி விட்டுவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன். அப்படியே அவரே எனக்கு வந்த மாதிரியே இருந்தது. அவரே நம்மளெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்த மாதிரியே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுதான் அவர் சேர்த்து வச்ச பெருமை எங்களுக்கு.
ஆனாம்மா இன்னொன்று சொல்லியே ஆகணும். எ எவ்வளோ தூரம் சார் வந்து தைரியமாக ஒரு விஷயத்த வந்து எந்த பயமும் இல்லாமல் ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்காரு அப்படின்னா அதுக்கு நூறு சதவீதம் உங்களையும் நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்கள் அவருக்கு அந்த மாதிரியான ஒரு இடம் கொடுத்து நீங்கள் தான் வந்து ஒரு ஒரு பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக அவங்களுக்கு இருந்திருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் உங்களையும் வந்து அவர் எப்பவுமே நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், தைரியமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட சொல்லிட்டே இருப்பார் இல்லையா?
கஷ்டப்பட்டுனா இன்னைக்கு கஷ்டம் இருக்கும், நாளைக்கு அது சரியாக போயிடும். இன்னைக்கு வர க இன்னைக்கு காசு இருக்காது, நாளைக்கு வராது. அதை பற்றி அவர் நினைக்கவே மாட்டார். நான் கூட க ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா வீட்டில் உம்முன்னு இருந்தால் கூட இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு வந்துருமே, அப்புறம் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற நீ அப்படின்னு சொல்லி இருப்பார். ஆனால் பசங்க ரெண்டு பேரையும் ரொம்ப தைரியமாக வளர்த்துருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட தைரியத்தில் தான் நான் இப்போ இருக்கேன். அவங்க ரெண்டு தைரியத்தையும் கொண்டு வந்து அவர் என்னென்ன ஆசைப்பட்டாரோ அது எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன் என் பசங்களை வச்சு.
உங்க பையனுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இனிமே அவர் தான் உங்களுக்கு எல்லாமாவும் இருக்க போறாரு.
நான் என்ன சொல்லணும்னு நினைக்கல. அவங்க அப்பா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் அவன் ந நிறைவேற்றி வைப்பான்னு நான் நம்பிக்கை, அவ்வளோதான். அவங்க தங்கச்சியையும் என்னையும் நல்லா பார்த்துக்குவான். அவ்வளோ.
சின்ன சின்ன ஆசைகள் கூட வந்து நீங்க சொல்லிக்காமயே ரொம்ப சாதாரணமாவே வந்து அவர் கூட நீங்க வந்திருந்தீங்க. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, அந்த பூ சார் உங்களுக்கு வச்சு விட்டோன்னே எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்க அப்படிங்கிறத வந்து நான் கண் கண்ணு முன்னாடி பார்த்தேன். அந்த மாதிரி எப்போவாவது சின்ன சின்னதா ஏதாவது சந்தோஷங்கள் சார் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு, அதுல ஏதாவது ஒன்று ரெண்டு ஷேர் பண்ண முடியுமா?
இல்லை, அப்படி சந்தோஷங்கள் அப்படி கா கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது அப்படிலாம் தெரியாது அவங்களுக்கு. அவருக்கு பாசத்தை காட்ட தெரியாது, அவ்வளோதான். மனசுக்குள்ளே குடும்பம் மட்டும்தான் அவருக்கு. குடும்பம், பசங்க ரெண்டு பேரும் மட்டும், மூணு பேர் மட்டும்தான் அவருக்கு. அவர் எல்லாம் ஓடுனது எல்லாமே அவருக்காண்டி தான். அது அவர் அவர் அவருக்கும் அந்த சினிமா, இப்போ சினிமாவுக்கு வந்து அவர் சம்பாதிக்க வேண்டிய பேரையும் சம்பாரிச்சிட்டாரு. எங்களுக்கும் நல்ல ப நல்லபடியாக கஷ்டப்படாமல் இருக்கணும்னு விட்டுட்டு போயிருக்காரு, அவ்வளோதான். அது என் பையன் என் பையனும் பொண்ணும் நிறைவேற்றுவாங்க. பையன் மட்டும் இல்லை, என் பொண்ணும் தான்.
இன்னொன்று சாரை பற்றி ஒரு விஷயம் நாங்கள்லாம் கேள்விப்பட்டது, ஷூட்டிங்லேயும் சரி எல்லா இடத்துலையுமே சரி, இப்போ வந்தவங்க கூட சொல்கிற விஷயம் வந்து குடும்பத்தை பற்றி பேசாமல் அவர் இருந்ததே கிடையாது, மனைவி பற்றி பேசிகிட்டே இருப்பாங்க.
சொன்னான் அன்னைக்கு அவங்க பர்த்டே அன்னைக்கு கூட எதிர்நீச்சல் டீமுக்காண்டி அங்கே போயிருந்தோம் நாங்கள், அவருக்கு ட்ரீட் கொடுக்குறதுக்காண்டி. அப்போ கூட அவங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் உங்கள் மூணு பேரை பற்றி தான் பேசிக்கிட்டே இருப்பார், பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி. அவருக்கு எப்பயுமே குடும்பம் மட்டும்தான், குடும்பம் குடும்பம் குடும்பம். அது பையனை விட பொண்ணு மேலே ரொம்ப பாசம். அவ அவ தான் இப்போ ரொம்ப போல்டாக இருக்கா. அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, உங்களுக்குள்ளேயே அந்த வலி இருந்தாலும் நீங்கள் அதை ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக எதிர்கொண்டு நீங்கள் அதை மற்றவங்க பார்த்து கற்றுக்க வேண்டிய விஷயம், உடஞ்சு போகக்கூடாது, அடுத்தடுத்த லைஃப் ஹாஸ் டு மூவ் ஆன்ற மாதிரி. ஸோ கண்டிப்பாக அப்பா கற்றுக் கொடுத்த மிகப்பெரிய பாடங்கள்ல அதுவும் ஒன்றா இருக்கும்.
அவங்க அப்பாட்ட இருந்து அது கற்றுக்கிட்டது தான்.
உங்களுக்கு அது எப்படி சார் இருந்துச்சு? ஒரு ஒரு பக்கம் வந்து ஷாக்காக இருந்துச்சு, இருந்தாலும் அந்த life has to move on நீங்கள் எப்படி கேரி பண்ணிக்கிட்டீங்க?
நடந்துருச்சு. பட் ஆனால் வந்துட்டு அதில் ஸ்ட்ரக்காகி உட்காந்துடக்கூடாது அப்படின்றது வந்துட்டு டே பை டே வந்துட்டு அப்பாவை பார்த்து கற்றுக்கிட்ட விஷயம். அட்லீஸ்ட் எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து லைஃப்பில் ஃபேமிலியில் இந்த ஹிக்கப்ஸை வந்துட்டு என்றைக்குமே அவர் ஒரு சீரியஸான விஷயமா எடுத்ததே கிடையாது. அடுத்த நாள் இருக்குது இன்னும் கையில், அதை அதை நோக்கி ஓடணும் அப்படின்றது வந்துட்டு ஹஸ் டோல்ட். அண்டு தாத்தா இறந்தப்ப அப்பா எப்படி இருந்தார் அப்படின்றத கூட இருந்தே பார்த்துருக்கேன். ஸோ அது இன்னொரு நாள், அவ்வளோதான். அதை வந்துட்டு மனசில் வச்சுக்கிட்டு அடுத்த நோக்கி ஓடிட்டே இருக்கணும். அதுதான் வந்துட்டு அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு ஃபைனல் ரெஸ்பெக்டாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா வந்துட்டு அப்பா இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உடஞ்சி போய் உட்காரணும்னு நினச்சிருக்க மாட்டார். ஸோ நான் போல்டாக ஓடுறேனா அப்படின்றது தான் அவருக்கு சந்தோஷம் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சந்தோஷத்தை அவர் இல்லாதப்பையும் கொடுத்துருக்கேன்னு தான் நம்புகிறேன்.
இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து செய்தியாக்குறாங்க, எல்லாத்தையுமே வியாபாரமாக பார்க்குறாங்க. ஸோ சாரோட மரணத்துக்கு அப்புறம் கூட நிறைய விதமான செய்திகள், ஸ்பெக்குலேஷன்ஸ்லாம் பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு மேடையில் நீங்கள் அதுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அதுக்கான விஷயம் இப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை, like we are on our வேன்ற மாதிரி நீங்கள் உங்கள் சைட்லேருந்து சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நிறையா இதெல்லாமே வந்துச்சு. அவரோட ஹெல்த் கண்டிஷன்ஸை பற்றி, கடைசியில் வந்துட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி நிறைய இன்டர்வியூஸில் கிளியராக சொல்லியிருக்கோம். பட் ஆனால் வந்துட்டு everything was under control, but this was something unexpected, அவ்வளோதான். அண்ட் கேட்ட மாதிரி வந்துட்டு கூட யாராவது இருந்திருக்கலாம், சேஞ்ச் ஆகிருக்கலாம், இல்லை வந்துட்டு பட் இப்போ வரைக்கும் என்னென்னா அவர் வந்துட்டு எதாக இருந்தாலும் தனியாக ஃபேஸ் பண்ணணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு இது பண்ணார். ஸோ அதுக்காக மட்டும்தான் he was there. And அதை தாண்டி வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, அப்பா வந்துட்டு அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு நேசிச்சாரோ அந்த அளவுக்கு அந்த சீரியலையும் அந்த கதைக்களத்தையும் திருச்செல்வம் சாரோட டைரக்ஷனையும் வந்துட்டு அந்த அளவுக்கு அவர் நேசிச்சார். ஸோ எப்படி வந்துட்டு அப்பா இல்லாதப்ப அவர் நினச்சதை நான் ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினச்சனோ அந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த சீரியல் எந்த லெவலில் போய் நிற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரோ அதை வந்துட்டு அவர் ரசிகர்கள் நிறைவேற்றணும் அப்படின்றது வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட். ஏன்னா வந்துட்டு அவர் இல்லை அப்படின்றத தாண்டி வந்துட்டு அந்த சீரியலோட சக்ஸஸ் தான் வந்துட்டு அவர் கொடுக்குற மரியாதையாக இருக்கும் கண்டிப்பாக. அவர் இருக்காரோ இல்லை அந்த கேரக்டர் இருக்குதோ கண்டினியூ ஆகுதோ அது எல்லாமே செகண்டரி. பட் அந்த சீரியல் அதோட இந்த கோர் வேல்யூ, ஏன்னா வந்துட்டு ஒரு பெரிய கதை இருக்குது அதுக்கு பின்னாடி அப்பா சொன்ன மாதிரி. ஸோ அது போய் சேர வேண்டிய இடத்த சேரணும் அப்படின்றது வந்துட்டு அவரோட ஆசை. ஸோ
இன்னொரு விஷயம், சார் வந்து அவார்டு வாங்கினப்ப கூட வந்து சொன்ன சில விஷயங்கள் எல்லாமே வந்து இன்னைக்கும் வந்து ஒரு ஒரு எனர்ஜி நமக்குள்ள கொடுக்குது. அண்ட் அம்மாவும் வந்து அங்க இருந்தாங்க. அந்த ஒரு தருணத்துல கரெக்டா அம்மாவை கூட் கூட்டு போய் ஆயிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கெல்லாம் இருந்தது. ஏன்னா ஈக்குவல் ஷேர் அம்மாக்கும் இருக்கு. அதை பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருந்தது, எவ்வளோ ரசிச்சிங்க?
இது வந்துட்டு எந்த இடத்துல ஒரு எந்த சான்ஸ் கிடைச்சாலும் சரி, இல்லை எந்த ஒரு இடம் கிடைச்சாலும் ஃபேமிலியோ இல்லை அம்மாவையோ பொசிஷன் பண்ணும் அப்படின்றத வந்துட்டு அவர் மறந்ததே கிடையாது. ஈக்குவலுன்றதை விட ஒரு பர்சன்ட் அட்லீஸ்ட் அம்மாவுக்கு அதிகமாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு அது அவரும் ஒத்துப்பார். ஸோ ஏன்னா வந்துட்டு ஆன் ஸ்க்ரீன் பண்ணுறதை விட வந்துட்டு பேக் எண்ட்லேருந்து சப்போர்ட் பண்ணுறது வந்துட்டு சம்திங் பிக். ஸோ அதை வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அம்மாவும் ஃபேமிலியாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். அண்ட் அதை அதை புரிஞ்சுக்கிட்டு தான் வந்துட்டு அப்பா எந்த இடத்துல இருந்தாலுமே he wanted to position the family.
I think இந்த குடும்பமே ஒரு வித்தியாசமான குடும்பமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பையன் மேலதான் எல்லா பாரமும் அப்படின்னு இல்லாம ஒரு சமமா இங்க இதுக்கு மேல நம்ம குடும்பத்தை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்து ரொம்பவே அழகா இருக்குங்கிறத தான் இங்க பார்க்க முடியுது. நீங்க அம்மாக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஒரு ப்ராமிஸோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் மனசுல இருந்து சொல்லணும்னு.
Promise அப்படின்றது வந்துட்டு இல்லை, பாரோன்ற வார்த்தையை வந்துட்டு I would டிஸ்அக்ரின்னு தான் சொல்லுவேன். Because ஏன்னா வந்துட்டு அப்பா வந்துட்டு இங்கே வந்தப்போ ஃபேமிலி அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணப்போ அது வந்து பாரமாகவே பார்க்கல. That is again part of life, அவ்வளோதான்.
கரெக்ட். யூஸ்வலா அது ஒருத்தர் மேல இருக்கும் இல்லையா அந்த ஒரு ப்ரெஷர். அது இல்லாம ஓகே அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஈக்குவலா மூணு பேருமே அதுக்கு எப்- என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு டீம் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
இது எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு ஆஸ் அ ஃபேமிலியாகவும் இல்லை இண்டிவிஜுவலாகவும் நான் வச்சிருக்கிறது அப்பா இருந்தப்ப லைஃப் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் கண்டினியூ ஆகணும். எந்த விதமான அப்பாவுக்கு எப்படி வந்துட்டு டே டு டே லைஃப்பில் ஒரு காம்ப்ரமைஸ் இல்லையோ, No compromises, nothing. ஏன்னா வந்துட்டு அது வந்துட்டு கண்டிப்பாக அவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது, இல்லை வந்துட்டு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்காது. ஸோ அந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் அம்மா எப்படி இருக்கணுமோ, நாங்கள் எப்படி இருக்கணும்னு அப்பா ஆசைப்பட்டாரோ, அது வந்துட்டு டில் லாஸ்ட் மினிட் இருக்கும் அப்படின்றது தான் வந்துட்டு நான் கொடுக்குற ப்ராமிஸ்.
வீடோட கிரகப்பிரவேசம் I think சாரோடைய ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அது அ- அதுக்கான ப்ரேயர்ஸ் வந்து இருக்கு. சீக்கிரமே வந்து அது ரெடி ஆகி வரணும் அப்படின்றது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மட்டும் இல்லை, சாரை ரசிக்கிற எல்லாருக்குமே. ஏன்னா அது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். எங்க எல்லாரோட ப்ரேயர்ஸுமே வந்து அந்த வீடு ரெடியாக அந்த கிரகப்பிரவேசத்தை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறோம். அதை பற்றி ஏதாவது அண்ட் சார் அதை எப்படி பண்ணணும்னு ஏதாவது சொல்லியிருப்பார் இல்லையா?
கண்டிப்பாக வந்துட்டு எல்லாம் முடிஞ்சு அப்பா வந்துட்டு என்ன பிளான் பண்ணாரோ, என்ன பண்ணணும்னு நினச்சாரோ அதை வந்துட்டு பண்ணுவோம். வீடு ரிலேட்டடாகவும் இல்லை வந்துட்டு ஆம், ஒவ்வொரு மீடியா ஹவுஸையும் கண்டிப்பாக கூப்பிடுவோம். ஏன்னா வந்துட்டு அதுதான் வந்துட்டு அவரோட டெஸ்டினி. என்ன கேட்டால் பர்சனல் லைஃப்பில் that was a destiny for him. So கண்டிப்பாக வந்துட்டு அது எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அது சேரும்.
கண்டிப்பா. நான் எப்போ அப்பா கிட்ட பேசும்போதும் உங்களை பத்தி எஸ்பெஷலாக ரொம்பவே பெருமையா, என் பையன் அங்கே வேலை பார்க்குறான். எஸ்பெஷலி எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிறது வந்து இந்த ஃப்ரிட்ஜில் அவர் ஒட்டி வச்சிருந்த விஷயங்கள், இந்தந்த ஊருக்கு போகிறப்பெல்லாம் ஏதாவது வாங்கிட்டு வருவார், அதை நான் வந்து இங்கே ஒட்டி வச்சுப்பேன். அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாகவும் அவ்வளோ பெருமையாகவும் சொல் அண்ட் ரொம்ப தைரியமாகவே வளர்த்துருக்காருன்னு நினைக்கிறேன் உங்களை இல்லையா? அதை பற்றி உங்களை அஹ், எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும், எதா இருந்தாலும் லைஃப்பில் வந்து ஒரு பயம் இல்லாமல் தைரியமாக இருக்கணும் அப்படின்றது அப்படிதான் உங்களை சொல்லி வளர்த்துருப்பாரு இல்லையா?
அப்பா எப்படி இருந்தாரோ அது உட்காந்து இதுதான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்தாருன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அவர் எப்படி இருந்தாரோ அதை பார்த்து அப்படியே வந்துட்டு உள்ளே எடுத்துக்கிட்டோம். அப்படி தான் சொல்லணும். அவரில் ஒரு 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 சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்ட் மேபி சொல்லலாம். கண்டிப்பாக வந்துட்டு ஆஹ் தைரியம் அப்படின்றத ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றத. ஏன்னா வந்துட்டு அவர் இங்கே கிளம்பி வந்தப்போ வந்துட்டு எதுவுமே கிடையாது. ஆஹ் சித்தப்பாவோட வந்தப்பையும் சரி, ஆஹ் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியத்தோட தான் வந்தார். ஸோ அதே தைரியம் இன்னும் இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு பார்த்துக்கலாம்.
சார், நீங்கள் நீங்கள் சாரோட ரசிகர்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அந்த இறுதி சடங்கு அப்போது அவ்வளோ பெரிய கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எல்லாருமே அவ்வளோ மனதால் அவ்வளோ ஒரு கண்ணீர் வடிச்சிருந்தாங்க. இது வெறும் ஒரு நடிகரை தாண்டி ஒரு மனிதராக அவர் அவ்வளோ நேசிச்சிருந்தாங்க. ஐயோ, இவர்கிட்ட நம்ம பார்க்க முடியலையே, இவர்கிட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய இந்த அன்பு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, இந்த இந்த அன்பு வந்துட்டு கண்டிப்பாக அவர் படங்கள்ல இருந்ததை விட கடைசி ஆஹ், ரெண்டு வருஷமாக எதிர்நீச்சல் சீரியலில் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கள வீட்டில் ஒரு ஆளாக தான் பார்த்தாங்க. ஆஹ் அதோட அன்பு, அதோட வெளிப்பாடாக தான் வந்துட்டு அந்த கடைசி ஆஹ், இறுதி சடங்குல வந்துட்டு இருந்தது. ஆம், அதை ஈடு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதுக்கு நாங்கள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நன்றி கடன் பட்டிருக்கோம். அந்த அன்புக்கும் சரி, அந்த அவங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கும்.
ஸோ இப்போ கடைசியாக எல்லாருமே சொன்னாங்களே, அப்பாவோட வீடு கண்டிப்பாக நீங்கள் நல்லபடியாக கட்டி முடிச்சிருவீங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ உங்களுக்கு என்ன ஒரு ஆசை, அப்பாவோட இந்த ஒரு ஆசையை கடைசி ஒரு ஆசையாக இருந்துச்சு, அதை நான் கண்டிப்பாக அவரோட மகனாக நான் நிறைவேற்றி வைப்பேனா என்னன்னு சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அது வந்துட்டு அப்பாவோட கண்டிப்பாக ஆசை தான். அதை ஃபேமிலியாக இருந்து நிறைவேற்றும் கண்டிப்பாக, அதில் எந்த இதுவும் கிடையாது. அண்டு லாஸ்ட் விஷ் இல்லை வந்துட்டு இது அந்த மாதிரியான விஷயங்கள் அவர் என்றைக்குமே நம்பினது கிடையாது. ஸோ அவர் இருந்த நிமிஷம் வரைக்கும் he was living it.
I think நீங்களும் நீங்க எல்லாருமே அங்க அந்த வீட்ல போய் சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் அவரும் ஆசைப்படுவாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அது அதுதான் வந்துட்டு அவரோட மெயின் இதாக இருந்துச்சு. அண்டு அதுதான் வந்துட்டு நாங்கள் அவருக்கு பண்ணுற ஒரு இதாக இருக்கும்.
ஓகே, ஸோ அப்பாவோட உடல் அடக்கம் செஞ்சதும் அவருடைய சொந்த ஊரில் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது அது அவருடைய ஆசையாக தான் இருந்துச்சா முன்னாடி? எப்போ எப்போ அது அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஃபேமிலியோட விஷ், அவ்வளோதான். ஸோ அவர் வந்துட்டு அதான் என்றைக்குமே வந்துட்டு அவரோட ஸ்டாண்ட்லேருந்து இப்போ விலகுனது கிடையாது. இதுதான் என்னோட ஆசை, இங்கே தான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அவரோட இதாக இருந்தது கிடையாது. அம்மாவோடது அண்டு ஃபேமிலியோட இது அண்டு எங்கே ஆரம்பித்தாரோ அங்கேயே இருக்கணும் அப்படின்றது தான் இதாக இருந்துச்சு.
உங்களுக்கும் அப்பாக்கும் இருக்கிற பாண்டிங் வந்து கொஞ்சம் எங்களுக்கு தெரியும். என்ன மாதிரியான தாக்கத்தை அப்பா ஏற்படுத்திட்டு போயிருக்காரு? என்னென்ன விஷயங்கள் அவர்கிட்ட பார்த்து கத்துக்கிட்டு, ஏன்னா இன்னைக்கு நீங்க தான் இந்த குடும்பத்துக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு நீங்க தான் முன்னிலையில நிக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அப்பா கிட்ட இருந்து கத்துக்கிட்ட விஷயமோ இல்லை அவரை பார்த்து இதெல்லாம் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கும்ல, அது என்னலாம்?
டே பை டே நம்ம வந்துட்டு எடுத்துக்கிற விஷயங்கள் வந்துட்டு எதாக இருந்தாலும் போல்டாக ஃபேஸ் பண்ணணும். லைஃப்பில் வந்துட்டு சில விஷயங்களை வந்துட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு லைக் ரூல் புக் போட்டு இருக்கிறது கிடையாது. பட் பர்ஃபெக்டாக இருக்கிறது அண்ட் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறது அண்ட் எதாக இருந்தாலும் வந்துட்டு மனசில் பட்டதை பேசுகிறது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து எடுத்துக்கிட்டது தான். அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது தான் வந்துட்டு நான் நினைக்கிறது.
நீங்க சொல்லியிருக்கீங்களா எப் எப்பயாவது அப்பா கிட்ட, ஏன்பா இப்படி ஓடிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமே, ஹெல்த்தை பார்த்துக்கலாமே? ஏன்னா கண்டிப்பா அது ஒரு கான்வர்சேஷன் வீட்ல நார்மல்.
ஹெல்த் பற்றி நிறையா பேசியிருக்கோம். பட் ஆனால் அவர் ஓடிட்டே இருக்கிறது வந்துட்டு லைக் அவர் அவர் எதுக்காக வந்தாரோ அதுக்கான சான்ஸ் கிடைக்கிறப்ப அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிடணும் அப்படின்ட்டு நினச்சாரு. அப்போ வந்துட்டு ஒரு பிரேக் எடுத்தார் அப்படின்னா வந்துட்டு இந்த அளவுக்கான ஒரு இடத்த போய் அச்சீவ் பண்ணியிருப்பாரான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அவர் பண்ணணும்னு நினச்சதை பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அதுக்கு எந்த விதமான தடங்களாகவும் இருந்திருக்கக்கூடாது.
சார், இன்ஃபேக்ட் அந்த கடைசி வீடியோ சாரோட சிசிடிவி வீடியோ பார்க்கும்போது கூட எப்போ சொன்னாங்க, சார் வேறு யாராச்சும் ஹெல்ப் கேட்டிருக்கலாமே, எது ஏன் அப்போ கூட அவர் காரில் எடுத்து போட்டார்? அவர் மோஸ்ட்டாக அவர் எதுவாக இருந்தாலும் தனியாக நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இல்லை
It's always been like that. அப்படி தான் அது வந்துட்டு கடைசி வரைக்கும் அவர் நம்பினது, அவர் இருந்தது, அது அவ்வளோதான்.
மற்றவங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு.
அதுக்காக வந்துட்டு அதோட கான்சிக்வன்சஸ் என்னவோ அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், அவ்வளோதான். ஸோ கடைசி வரைக்கும் அவர் அவர் நம்பினதில் நின்றுட்டு போயிருக்காரு. ஸோ அது மட்டும் சொல்லுங்கள்.
அதுல ஏதாவது உங்களுக்கு சின்ன வருத்தம் இருந்து இருக்கா?
இல்லை, I don't have any regrets.
ஏன்னா அதை பற்றி நினைக்க ஆரம்பித்தோம் இல்லை அதோட ரிக்ரெட்ஸ் அப்படின்னா வந்துட்டு we can go back to everything. So அதை பற்றி எதுவுமே கிடையாது. கடைசி வரைக்கும் அவர் நம்பினது, அவர் இருக்கணும்னு நினச்ச மாதிரி தான் இருந்துட்டு போயிருக்கான்ற சந்தோஷம் மட்டும்தான் இருக்குது, நத்திங் எல்ஸ்.
ஹாலிடேஸ்னாலே நம்ம G T Holidays தான், South India's number one travel brand.
மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளுக்கு Vinayaka Mission School of Allied Health Sciences.